அசிங்கப்படுறதே annamalaiக்கு வேலையா போச்சு. ஆமாங்க, அதாவது என்னுடைய முகநூலை தொடர்ந்து பின்பற்றி வருபவர்களுக்கு தெரியும், நான் ஒண்ணு போட்டிருந்தேன். சமீபத்துல முதலமைச்சர் வந்து டெல்லிக்கு போனார். நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் டெல்லிக்கு சென்று பிரதமரை சந்தித்தார். பிரதமரை சந்தித்து இப்ப தமிழ்நாட்டிற்கு விடுவிக்க வேண்டிய நிதி நீங்க ஏற்கனவே வாக்குறுதி கொடுத்ததின் அடிப்படையில் மெட்ரோவினுடைய இரண்டாம் கட்ட மெட்ரோவிற்கு நீங்க நிதி தருவதா சொல்லியிருந்தீங்க, அதெல்லாம் வந்து நம்ம கேட்டு அழுத்தம் கொடுத்து வந்தார். ஒரு சில நாட்களில் தமிழ்நாட்டில் சென்னையில் நடைபெறக்கூடிய இரண்டாம் கட்ட மெட்ரோ பணிகளுக்கு ஒன்றிய அரசு வந்து நிதி தர இருப்பதாக தகவல் வந்துச்சு. இந்த தகவல் வெளியான உடனே annamalai வேக வேகமா என்ன பண்ணாப்புல, ஒன்றிய அரசுக்கு மோடிக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். கடிதம் எழுதி இந்த மாதிரி இரண்டாம் கட்ட மெட்ரோ பணிக்கு நீங்க வந்து நிதியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி, இது வந்து உடனே நான் என் ஃபேஸ்புக்ல எழுதினேன். என் ஃபேஸ்புக்லயும் ட்விட்டர்லயும் அதை பதிவு பண்ணேன். என்னன்னா, விரைவில் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய கோரிக்கையை ஏற்று நிதி கொடுப்பதற்கு என்ன செஞ்சிருக்குது, தயாரா இருக்குது. இப்ப தயாரான நிலைமையில இதை தெரிந்து கொண்ட annamalai வேக வேகமா கடிதம் எழுதுறாரு. கடிதம் எழுதிட்டு இப்ப நிதி வந்த உடனே பார்த்தீர்களா, annamalai கேட்டதால் நிதி வந்துச்சுன்னு ஒரு டிராமாவை போடுவாங்க பாஜக காரங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி கரெக்டா நிதி வெளியிடப்பட்டுச்சு. நிதி வெளியிடப்பட்ட உடனே அடுத்த ஒரு சில மணி நேரங்கள்ல பாஜக காரங்க ஆஹா வெற்றி வெற்றி, annamalaiக்கு கிடைத்த வெற்றின்னு கிளம்பிட்டாங்க. நான் என்ன கேக்குறேன், இப்ப கூட இந்த மெட்ரோவை வைத்து, இந்த மெட்ரோ திட்டத்தை வைத்து தமிழ்நாட்டு மக்களை எவ்வளவு தூரம் ஏமாற்ற முயற்சிக்கலாம் என்று பாஜக நினைக்குது இல்ல, அதை ஆதாரத்தோடு அம்பலப்படுத்துவதுதான் இந்த வீடியோவுடைய நோக்கம். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel வீச்சு. கிட்டத்தட்ட ஒரு 63,000 கோடி ரூபாயை இரண்டாம் கட்ட மெட்ரோ பணிகளுக்கான பணத்தை வந்து முழுமையா வந்து ஒன்றிய அரசே கொடுக்குதுங்கிற மாதிரி பாஜகவினர் சிலர் சமூக வலைதளங்கள்ல ஒரு பொய்யா ஒரு பரப்புரையை ஈடுபடுறாங்க. இதை நம்ம உடைச்சு பேச வேண்டியிருக்குது. எங்க இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது, ஏன் தமிழ்நாட்டை மட்டும் பாஜக புறக்கணித்ததுன்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா, இவங்க இப்போ வந்து புனே, ரைட்டா, நாசிக், இந்த மாதிரி பெங்களூரு, இந்த மாதிரியான சில நகரங்களினுடைய மெட்ரோ பணிகளுக்கான நிதியை ஒன்றிய அரசு விடுவித்துச்சு. ஒன்றிய அரசு அதை கொடுத்துச்சு. மிக வேகமாக அது செயல்பாட்டுக்கும் வர தொடங்குச்சு. அப்ப கடந்த 10 ஆண்டுகளாக இருந்த அஇஅதிமுக ஆட்சி காலத்துல இதுல ஒரு பெரும் சுணக்கம் ஏற்பட்டுச்சு. அப்ப அன்னைக்கு இருந்த மாநில அரசு, எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அரசு இதுல முட்டி மோதி பார்த்தாங்க. ஆனால் ஒன்றிய அரசு அதுல காலதாமதம் செய்து கொண்டே வந்தது நிர்வாக ரீதியிலான அனுமதிகளுக்கு. அப்ப சர்வதேச அளவில் ஏசியன் வங்கி உள்ளிட்டவற்றில் கடன் பெற்றும் இந்த திட்டம் வந்து என்ன செய்யப்படுகிறது, நடைமுறைப்படுத்தப்படுகிறது. அப்போ ஏசியன் வங்கி உள்ளிட்டவற்றில் கடன் பெறுவதற்கு தேவையான சில ஒப்புதல்களை, நிர்வாக ரீதியிலான சில அனுமதிகளை தருவதில் கூட ஒன்றிய அரசு தாமதம் செய்தது. அன்னைக்கு மாநில அரசு என்ன பண்ணிட்டாங்க, அப்ப இதை வந்து நாங்களே என்ன செய்யறோம், நேரடியாக இந்த கடன்களை பெற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு ஒரு இடத்துக்கு நகர்ந்தாங்க அன்னைக்கு இருந்த மாநில அரசு. பட் 2021 ஆகஸ்ட் 17 ஒன்றிய பினான்ஸ் மினிஸ்ட்ரி, நம்ம நிர்மலா சீதாராமன் இருக்கிறார் அல்லவா, அவருடைய அமைச்சரவையின் கீழ் ஒரு போர்டு இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான போர்டு. அந்த போர்டுல ஒரு இதை சொல்றாங்க, என்னன்னு பரிந்துரையை சொல்றாங்க. என்னன்னு, நீங்க வந்து இந்த இரண்டாம் கட்ட சென்னை மெட்ரோ பணிகளுக்கு நாம வந்து என்ன செய்யணும், நிதி கொடுக்கணும் அப்படிங்கறத அவங்க சொன்னது மட்டுமல்லாம நாடாளுமன்றத்தில் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இதை பேசினார். நாங்க நிதி கொடுப்போம், எங்க மாநிலத்திற்கு தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுப்போம் என்று சொன்னார். இப்ப நீங்க ஆல்ரெடி கமிட் பண்ணிருக்கிறீங்க, அந்த கமிட் பண்ணதின் அடிப்படையில் இந்த நிதியை நீங்கள் மாநில அரசுக்கு தர வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை எழுந்துச்சு. திருப்பி டக்குன்னு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இங்க திமுக ஆட்சிக்கு வந்த உடனே என்ன பண்ணாங்க, அப்படியே மாத்துனாங்க. என்ன சொன்னாங்க, இல்ல இல்ல நாங்க எந்த காசும் தரமாட்டோம், ஒரு ரூபா கூட தரமாட்டோம்னு இதே நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் இது முழுக்க மாநில அரசின் திட்டம் தான், மத்திய அரசுக்கும் எதுவும் சம்பந்தம் இல்லை, ஒன்றிய அரசுக்கும் எதுவும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னாங்க. அப்பதான் நம்முடைய முதலமைச்சர் கிளம்பி டெல்லிக்கு போனாரு. இல்ல இந்த பாருங்க, நீங்க வந்து மாநில அரசுக்கு நிதி கொடுப்பதா சொல்லிருக்கீங்க, நாடாளுமன்றத்திலேயே சொல்லியிருக்கீங்க என்பதெல்லாம் பிரதமரிடம் எடுத்து வைத்து இந்த வாதங்கள் எல்லாம் வைத்து நீங்க தான் என்ன செஞ்சிருக்கிறீங்க, கமிட் பண்ணிருக்கிறீங்க, அந்த கமிட்மெண்ட் அடிப்படையில மாநில அரசுக்கு தர வேண்டிய பணத்தை தாங்க அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது இப்போ மத்திய அமைச்சரவை இதற்கு ஒப்புதல் கொடுத்திருக்கிறது. எதுக்கு? சென்னை மெட்ரோவினுடைய இரண்டாம் கட்ட பணிகளுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்கிறது. இது கொடுத்த உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆஹா வெற்றி வெற்றி, பாஜகவிற்கு கிடைத்த வெற்றின்னு இப்ப உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலே இதுல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பேசணும் இல்லையா? இதுல அது ரொம்ப முக்கியமான ஒன்று. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இப்ப அவங்க ஒரு ஒன்றிய அரசின் சார்பில் ஒரு செய்தி குறிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த செய்தி குறிப்புல அவங்க வந்து நாங்க இவ்வளவு நிதி கொடுத்துருக்கிறோம், இது எனக்கு கிட்டத்தட்ட 65% வந்து ஒன்றிய அரசினுடைய நிதி, 35% மாநில அரசு வந்து நிதி, இந்த அடிப்படையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் போட்டாங்க. இந்த ஒன்றிய அரசினுடைய குறிப்பை வைத்துக் கொண்டு பாஜகவினர் 65% நிதியை ஒன்றிய அரசு தருகிறதுன்னு கிளம்பிட்டாங்க. உண்மை அதுவா அப்படின்னா, இப்ப டிஎன் ஃபேக்ட் செக் டீம் என்ன பண்ணிருக்கிறாங்க, இதை ஃபேக்ட் செக் பண்ணி ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டு அரசுக்கு ஒரு ஃபேக்ட் செக் டீம் இருக்குது. இந்த ஃபேக்ட் செக் டீம் எது உண்மை அப்படின்னு சரிபார்க்கக்கூடிய குழு. அந்த உண்மை சரிபார்க்கும் குழு ஒரு தகவலை கொடுத்திருக்குது. என்ன தகவல் அப்படின்னா, நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல காட்டுறேன். என்ன சொல்லியிருக்கிறாங்க, சென்னை மெட்ரோவினுடைய இரண்டாம் கட்ட பணிகளுக்காக ஒன்றிய அரசு தரப்பில் 7,425 கோடி, இதுல தமிழ்நாடு அரசு தரப்பில் 22,228 கோடியும், பன்னாட்டு நிதி நிறுவனங்களின் மூலம் மாநில அரசின் உத்தரவாதத்தில் கடனாக 33,593 கோடியும் பெறப்படும். கீழே காலம் போட்டு பிரிச்சுட்டாங்க. தமிழ்நாடு ஒன்றிய அரசு எவ்வளவு கொடுக்குது, 7,425 கோடி கொடுக்குதுங்க. ஒன்றிய அரசினுடைய நிதி நேரடியாக 7,425 கோடி ரூபாய். தமிழ்நாடு அரசினுடைய நிதி 22,228 கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசினுடைய நிதி.
கடன் 33,593 கோடி ரூபாய் கடன். இப்ப கடன் தான் வாங்குறோம். மொத்தம் 63,246 கோடி ரூபாய். இப்ப என்ன நடந்துச்சுன்னா, எங்க குழப்பம் வந்துச்சுன்னா, அந்த கடன் இருக்கு இல்லையா, இந்த கடனை நாம வாங்குறோம். டைரக்டா மாநில அரசு வாங்குற கடனை இப்ப ஒன்றிய அரசு பொறுப்பெடுத்துக்கிட்டு நாங்க இந்த கடனை நாங்க பெற்று தருகிறோம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்காங்க. வேற ஒண்ணும் இல்லை, அவங்க கையில இருந்து தரல. இப்பவும் இந்த கடனை நீங்க வாங்குற கடனை நாங்க வாங்கி உங்களுக்கு தர்றோம். நீங்க டைரக்டா வாங்குறீங்கல்ல, இதை நாங்க வாங்கி தர்றோம். நல்ல விஷயம் தானே சார்? கடனை வந்து அவங்க வாங்கி தராங்கன்னா அவங்க தானே கட்டுவாங்க, அவங்க தானே பொறுப்பு அப்படின்னு நினைச்சீங்கன்னா அங்கதான் ட்விஸ்டே இருக்கு. இதுதான் முக்கியமான பாயிண்ட். இந்த ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, இங்கதான் நீங்க மனசை திடப்படுத்திக்கணும் அப்படின்னு, அந்த மாதிரி இங்கதான் நீங்க மனசை திடப்படுத்திக்கணும். அந்த ஒன்றிய அரசினுடைய செய்தி குறிப்பை நல்லா பாத்தீங்கன்னா, நான் இப்ப காட்டுறேன் உங்களுக்கு கீழே கடைசி லைன். இது என்னுடைய குறிப்பு இல்ல, என்னுடைய நான் உட்கார்ந்து எழுதுனது இல்லை, ஒன்றிய அரசுடைய குறிப்பு. அந்த ஒன்றிய அரசுடைய குறிப்புல எல்லாத்தையும் போட்டுட்டு கடைசியா கீழே ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. அந்த அடியில கடைசியில என்ன போட்டிருக்காங்க அதை மட்டும் நீங்க வாசிங்க பாருங்க. The responsibility of repayment of the loan, இந்த கடனை பன்னாட்டு நிதி நிறுவனங்களிடமிருந்து பெறக்கூடிய இந்த கடனை திருப்பி செலுத்தும் பொறுப்பு will be on the company. எந்த கம்பெனிக்கு? சிஎம்ஆர்எல். சிஎம்ஆர்எல் தான் மெட்ரோவை இயக்குகிறது, ரைட்? இந்த சிஎம்ஆர்எல் என்ற அந்த நிறுவனத்துக்கு வந்து பொறுப்பு. சிஎம்ஆர்எல்ங்கிறது ஒரு பப்ளிக் செக்டர். இப்ப நம்ம வந்து மாநிலங்கள்ல இப்ப இந்தியன் ரயில்வே வந்து ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டுல, சிஎம்ஆர்எல் அப்படி கிடையாது. சோ இந்த சிஎம்ஆர்எல் என்ற நிறுவனத்துக்கு பொறுப்பு. இதுல the repayment would normally start after a moratorium of at least 5 years, more or less after completion of the project. In the event of CMRL not being in a position to repay the loan, ஒருவேளை சிஎம்ஆர்எல் நிதி நிறுவனத்தால் இந்த பன்னாட்டு நிதி நிறுவனங்களிடமிருந்து பெற்ற கடனை திருப்பிச் செலுத்த முடியவில்லை என்றால், திருப்பிச் செலுத்துவதற்கு சிரமப்பட்டால், it would be the obligation of the state government to provide financial support to the company to enable the repayment in those years. ஒருவேளை சிஎம்ஆர்எல் நிறுவனத்தால் பன்னாட்டு நிறுவனங்களிடமிருந்து பெறப்பட்ட கடனை திருப்பி செலுத்த முடியவில்லை என்றால், அந்த கடனை அந்த நிறுவனம் திருப்பி செலுத்துவதற்கு நிதி உதவியை செய்ய வேண்டிய பொறுப்பு மாநில அரசினுடையது. இப்ப திருப்பி கடனுக்கு யாருங்க பொறுப்பு, யாருங்க ஜவாப்தாரி? மாநில அரசு தான் ஜவாப்தாரி.
இப்ப கடனை நீங்க வாங்கிக்கிறதா சொன்னீங்க, இப்ப நாங்க பெற்று தர்றோம். ஆனா கடனை திருப்பி செலுத்த வேண்டிய பொறுப்பு கம்பெனிக்காரனுக்கு. கம்பெனிக்காரன் திருப்பி செலுத்துறேன்னா அதுக்கு பொறுப்பு ஸ்டேட் கவர்மெண்ட். இப்ப திட்டம் யாருடையது? அது என்னுடையது. நல்லா இருக்குல்ல இது? அதாவது மாப்பிள்ளை அவர் தான் அவர் போட்டிருக்க சட்டை என்னுடையதுன்னு இந்த படத்துல சொன்ன மாதிரி ஒரு செய்தி குறிப்புல கீழே ஒரு ட்விஸ்ட வச்சுட்டு நீங்க என்ன சொல்றீங்க? வெற்றி வெற்றி, பாஜகவிற்கு வெற்றி, annamalai க்கு வெற்றி, மோடிக்கு வெற்றி. இப்ப நான் என்ன சொன்னேன், annamalai சொல்லித்தான் இந்த ஃபண்ட் ரிலீஸ் ஆச்சுன்னு ஒரு கதை விடுறீங்கல்ல. அப்ப annamalai சொல்லித்தான் ஃபண்ட் ரிலீஸ் ஆகுதுன்னா பிரதமரை விட annamalai பவர்ஃபுல்லா? நிர்மலா சீதாராமனை விட annamalai பவர்ஃபுல்லா? annamalai சொன்னாதான் பிரதமரே வந்து அதை நிதியை விடுவிக்கவா வேண்டாமான்னு தயங்கி யோசிச்சுட்டு இருந்திருக்காருன்னு annamalai போய் அப்படி மிரட்டிருக்காரு, தமிழ்நாட்டுக்கு பணத்தை கொடுங்க அப்படின்னு பிரதமர் பணத்தை கொடுத்துட்டாரு. என்ன என்னெல்லாம் கலர் கலரா உருட்டுறீங்க? ஏன் தமிழ்நாடு வந்து இவ்வளவு வஞ்சிக்கப்படுகிறது நம்ம திருப்பி திருப்பி சொல்றோம்னா, 5758 கோடி ரூபாய் இப்போ வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. எதுக்கு? சில மாநிலங்களில் இந்த இயற்கை பேரிடர்லாம் வந்துச்சு இல்லையா, அதுக்காக 5858 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அந்த 5858 கோடி ரூபாயில மகாராஷ்டிராவுக்கு 1492 கோடி, ஆந்திராவுக்கு கிட்டத்தட்ட 1000 கோடி, அஸ்ஸாமுக்கு 715 கோடி, பீகாருக்கு 650 கோடி, குஜராத்துக்கு 600 கோடி, கிட்டத்தட்ட 4450 கோடி ரூபாய்க்கு மேல எதுலயே வருது, இவ்வளவு மாநிலத்துல வருது. மொத்தமா ஒதுக்கீடு செய்யப்பட்டது 5858 கோடி. இதுல 4450 கோடி ரூபாய் இந்த மாநிலங்களுக்கே வந்துருச்சு. கிட்டத்தட்ட எத்தனை பர்சன்டேஜ் பாத்துங்க, 70%க்கு மேல. முக்கால் பங்க பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு மட்டும் நீங்கள் ஒதுக்கீடு செய்திருக்கிறீர்கள். இப்ப சென்னை பெருமழை வெள்ளத்தால் சீரழிஞ்சு சென்னை கிடந்துச்ச சென்னை மக்கள் கேட்டோமே, நிதி தரல, மனசு இல்ல. திருநெல்வேலி தூத்துக்குடி வெள்ளக்காடாக கடந்து ஏராளமான மக்கள் ஆடு மாடுகள் பலியாகிச்சே, அதுக்கு நிதி தரல. இப்ப மெட்ரோவுக்கு கடனை நீங்க வந்து என்ன செய்றீங்க, நீங்க வாங்குறத நாங்க வாங்கி தாரோம்னு சொல்லிட்டு அதுக்கும் பொறுப்பை மாநில அரசின் தலையில வைத்து விட்டு, அதுவும் முதலமைச்சர் போய் நேரில் கேட்ட பிறகு நீங்க தொடர்ந்து இந்த அரசியல் கால்பாலதாங்க தமிழ்நாடு வந்து மெட்ரோ திட்டத்தை முத்தமிழர் டாக்டர் கலைஞர் முதன்முறையாக கொண்டு வருகிறார். அன்றைக்கு அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தமிழ்நாட்டில் அதை கடுமையாக எதிர்த்தார். என்ன சொன்னாரு? இல்ல மோனோ ரயில் அப்படின்னாரு. நீங்க என்ன சொன்னாலும் ஜெயலலிதா வந்து அதுக்கு எதிராக தான் பேசுவாங்க. கலைஞர் ஒண்ணு சொன்னாலும் அதுக்கு எதிராக தான் பேசுவாங்க. மோனோ ரயில் எல்லா நாடுகளிலும் உலக நாடுகளிலும் ஃபெயிலியரான ஒரு திட்டம் என்று வேற வழியே இல்லை, முடியவே முடியாதுன்னு சொன்ன பிறகு, ஏன்னா மோனோ ரயில் எல்லாம் கொண்டு வந்து நீங்க வைக்கணும்னா இங்க இருந்து எல்லாம் நீங்க சும்மா இங்க இருக்கிற கான்ட்ராக்டரை வச்சுலாம் பண்ணிட்டு இருக்க முடியாதுல்ல. இப்ப சர்வதேச நாடுகளுடைய தொழில்நுட்ப வல்லுநர்கள்லாம் வேணும். அவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க இது ஃபெயிலியர், நாங்க வர்றது இல்லை, பண்றது இல்லை, இதை பண்ண முடியாதுன்னு சொன்னதுனால வேறு வழியின்றி அந்த விவகாரத்தில் தோற்று போனார். வேற வழியின்றி மெட்ரோ ரயிலை என்ன செஞ்சாரு, ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலைக்கு ஜெயலலிதா அன்றைக்கு தள்ளப்பட்டார். மெட்ரோ ரயில் வந்துச்சு. அதன் பிறகு 10 ஆண்டு கால அஇஅதிமுக ஆட்சியில நீங்க மெட்ரோ ரயில் எவ்வளவு தூரம் வேகமா நகர்ந்திருக்கணும். இந்த கடந்த 10 ஆண்டு கால அஇஅதிமுக ஆட்சியில தமிழ்நாடு எவ்வளவு வளர்ச்சியில எவ்வளவு தூரம் வளர வேண்டிய மாநிலம், எவ்வளவு தூரம் வளர வேண்டிய மாநிலம் தேக்கம் அடைஞ்சது தெரியுமா? ஒண்ணும் இல்லை. நான் ஒவ்வொரு வாட்டியும் நான் அதை எனக்கு பார்க்கும்போது, ஏன்னா நான் அந்த பகுதியாக தான் பயணிப்பேன், மதுரவாயில் பறக்கும் சாலை அப்படியே நிப்பாட்டினாங்க. இப்ப திருப்பி வந்து அந்த வேலையை இப்ப ஆரம்பிச்சிருக்கு இந்த அரசு. யோசிச்சு பாருங்க, ஒரு திட்டத்தை ஒரு அரசு தொடங்கி நடத்த ஆரம்பிக்கும், இந்த மக்கள் என்னத்தையாவது ஓட்ட மாத்தி போடுவாங்க, ஆட்சி மாறும், நல்ல திட்டங்கள் பயனுள்ள திட்டங்கள் அப்படியே கிடக்கும். இந்த 10 வருஷத்துல ஒரு குறைஞ்சது ஒரு 5 வருஷம் திமுக ஆட்சி இருந்திருந்தா கூட தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி கிராஃப்ல வேற எங்கேயோ இருந்தது, எங்கேயோ இருந்தது. இன்னைக்கு அவ்வளவு சர்வதேச நாடுகள், சர்வதேச நிறுவனங்கள் தமிழ்நாட்டிற்கு முதலீடு செய்ய வருகிறார். சர்வதேச அமைப்புகள் சொல்லுகிறது, தமிழ்நாடு எங்களுக்கு வந்து முதலீடு செய்வதற்கும் நிறுவனங்களை நடத்துவதற்கும் தரமான பணியாளர்கள் கிடைப்பதற்கும் மிகச்சிறந்த பகுதியாக இருக்கிறது தமிழ்நாடு. இந்தியாவிலேயே தமிழ்நாடு மிகச்சிறந்த மாநிலமாக இருக்கிறதுங்கிறாங்க. பாராட்டு மலையை பொழியிறாங்க. ஆனால் 10 ஆண்டு காலத்துல அப்ப பாஜக தொடர்ந்து பழிவாங்கும் போக்கோட செயல்படுகிறது, நிதி தர மறிக்கிறது. இப்ப கடனை கொடுத்துட்டு நம்மளை என்ன செய்யறாங்க, அது அவருடைய வெற்றி என்பது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறார்கள். நாம் இந்த விவகாரத்துல என்ன செய்யணும், கொஞ்சம் தெளிவோடு நாம வந்து இருக்க வேண்டும். ஒன்று. இன்னொன்று, நீங்கள் கடனை கொடுத்துட்டே உங்க நிதி அப்படின்னு சொல்றீங்கன்னு சொன்னா, நாங்க தமிழ்நாடு மக்கள் ஒன்றிய அரசுக்கு தந்து கொண்டிருக்கக்கூடிய வரி வருவாய், income tax, GST, tollgate, petrol diesel மீதான டாக்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே மிக அதிகமான வரி வருவாயை ஒன்றிய அரசுக்கு தரக்கூடிய மாநிலத்தில் 2வது இடத்திலும், ஒரு சில ஆண்டுகளில் 3வது இடத்துக்கும், முதல் 3 இடத்துக்குள்ள தமிழ்நாடு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறதுன்னு சொன்னா எங்க கிட்ட இருந்து நீங்க வாங்கினது எவ்வளவு? ஏன்னா ஏன் இதை சொல்றேன்னா, 2 நாளா ஊடக விவாதத்துல பாக்குறோம், பாரதிய ஜனதா கட்சியினர் ஏதோ அவங்க பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்து கொடுத்த மாதிரியே ஒரு பில்டப் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப இங்க இருந்து வாங்கினதையும் சேர்த்து கணக்கு சொல்லணும்ல, அதை சொல்றதே இல்லை. எனவே இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை பொறுத்தளவுல இது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் திட்டம். அது அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான பணிகளை இப்பொழுது விரைவுபடுத்தி இருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். குறிப்பாக போரூர்ல இருந்து 2 டயர் மேலே இங்கேயுமா 2 அடுக்கு மெட்ரோ நினைக்கிறதுக்கே அவ்வளவு பெருமையாக இருக்கிறது. சோ இதெல்லாம் ஒரு தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியில் மிகப்பெரிய மைல்கல். தமிழ்நாட்டை வேறு ஒரு மிகப்பெரிய உச்சத்திற்கு இவை இட்டு செல்லும் என்பதை சொல்லி.
இந்த திட்டங்களுக்கான வெற்றி, இதற்கு வித்திட்டவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். இதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டிருக்கிறது இன்றைய இந்த திராவிட மாடல் அரசு என்பதை சொல்லி தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.